ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேனலை பற்றி நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சின்ன சேனல் தான். அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அந்த சேனல் பேரை சொல்லி அதில் என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, இதை திருத்திக்கிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் போகும், அதை பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் புதுசாக சேனலுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களோட சேனலே வந்து என்னோட சேனலை வந்து எது மிஸ்டேக் அப்படின்னு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த சேனல் நேம் வந்து நான் சொல்கிறேன். அனீஸ் அப்படின்னு சொல்லி, அனீஸ் லைஃப் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல், யூடியூப் சேனல். அவங்க சிஸ்டர் தான். அவங்களுக்கு வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன் கேக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் வீடியோ அதிகமாக போட்டிருக்காங்க. இவங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து வீடியோலாம் கிளியரன்ஸ் இருக்குது. கீழே வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து கீழே வந்து ஹேஷ்டேக் போட்டு எந்த ஒரு இதுவும் கொடுக்கவே இல்லை. இப்போ shorts, shorts speed, YouTube shorts அப்படிங்கிற பற்றி உங்களோட கண்டென்ட் என்னவோ அதுக்கு தகுந்தாக்கில் கீழே வந்து வீடியோவில் வந்து ஹேஷ்டேக் கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெயின் பேஜில் வந்து உங்களோட சேனல் எதை பற்றி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் இங்கிலீஷில் வந்து நீங்கள் எழுதி வச்சுருங்க. அதே மாதிரி வந்துட்டு வீடியோவுக்கு வந்து மெயினாக வந்து வீடியோ வந்து இப்படி வச்சு எடுங்க. இப்படி செல்ஃபி மாடலில் நீங்கள் வீடியோ எல்லாமே வச்சுருக்கீங்க. செல்ஃபி மாடல் வேணாம், யூடியூப் பதினாறு இன்ட்டு பத்து அந்த சைஸ் யூடியூப் மாடல் வந்து எடுத்து அது மாதிரி போடுங்க. அதுக்கடுத்து தம்ப்லைன் மெயினு, டைட்டில் மெயினு. டைட்டிலில் வந்து எந்த ஹேஷ்டேக்குமே நீங்கள் வந்து கீழே வந்து கொடுக்கவே இல்லை. உங்களோட வீடியோக்கு சம்மந்தப்பட்ட எந்த ஹேஷ்டேக்கும் இந்த வீடியோக்கு எதுக்குமே நீங்கள் கொடுக்கல. அந்த மாதிரி ஹேஷ்டேக்கு கொடுங்க. தம்ப்லைன் டைட்டில் வந்து இன்னும் நல்லா வைங்க. அதுக்கடுத்து தம்ப்லைன் க்ரியேட் பண்ணி வைங்க. இதில் இவ்வளோ மிஸ்டேக் உங்களோட சேனலில் வந்து இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாற்றிக்கிட்டு தெரியலனாலுமே யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். தம்ப்லைன் எப்படி வைக்கணும், ஹேஷ்டேக் எப்படி கொடுக்கணும், இதை பற்றிலாம் கொஞ்சம் பார்த்து உங்களோட சேனலை திருத்திக்கோங்க. மற்றபடி எந்த மிஸ்டேக்கும் இல்லை. கண்டினியூவாக வீடியோ போடுங்க. கண்டிப்பாக உங்களோட சேனலுக்கு வந்து வியூஸ் அதிகரிக்கும், சப்ஸ்கிரைபரும் வருவாங்க, மானிட்டேஷன் வாங்கலாம். ஓகே உறவுகளே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட சேனல்லையும் எதுவும் டவுட் அப்படின்னா கீழே கேளுங்க. அதில் ஒரு சின்ன டவுட்டாக இருந்தால் நான் அதிலே கமெண்ட்லேயே சொல்லிடுவேன். அப்படி இல்லை இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட இதே மாதிரி ஒரு வீடியோ சேனல் நேம் சொல்லி நான் வீடியோ போடுறேன். ஓகே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.